புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அக்காசுவாமி கோவில் வீதியில் JCM மக்கள் மன்றம் தொடங்கப்பட்டது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி JCM மக்கள் மன்றத்தை திறந்து வைத்தார். பின்னர் அங்கு வந்திருந்த JCM மக்கள் மன்றத்தினர் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். அப்போது முத்தியால்பேட்டை பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினை குறித்து கோரிக்கை வைத்த பொதுமக்களிடம் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க RO plant அமைத்து தரப்படும் என சார்லஸ் மார்டின் உறுதியளித்தார்.
தண்ணியா? இங்கேயுமா? என்னமா லைக் என்ன குடிநீரா?
உப்பு கடிக்குது சார், உப்பு கடிக்குது. குடிக்கவே முடியல. காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட முடியுது. இப்போ வந்து ஏழைங்கெல்லாம் காசு கொடுத்து டெய்லியும் தண்ணி குடிக்க முடியுமா?
இங்கே தான் மெயினாக நம்ம இது பிளான் பண்ணுறோம்ல, நம்ம RO plant ஒன்று பிளான் பண்ணுறோம். நம்ம இங்கே காமராஜ் நகர் பிளான் பண்ணுறோம். அது வேணால் இங்கே பிளான் பண்ணுறோம். ஒன்று வந்து காற்றுலேருந்து தண்ணி வர்ற வரைக்கும் ஒரு பிளான்ட் போடுறோம். இன்னொன்று வந்து நம்ம ஏதோ இடம் இருந்துச்சுன்னா RO plant போட்டு கொடுக்குறோம்.
இந்நிகழ்ச்சியில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர்.